எல்லாருக்குள்ள இருக்குது எப்படி? என்னால் அதிகாலையில் எழும்பவே முடியாது. இது பொதுவான ஒரு யோசனை. அப்போ உங்க சிந்தனையிலே நீங்க என்ன பண்ணிட்டீங்க? என்னால் அதிகாலை எழும்ப முடியாதுங்கிறது உங்க பலனையே நீங்க குறுக்கிக்கிட்டீங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஏழு மணிக்கு எழும்பி எழும்பி பழகுனவங்களுக்கு ஆறரை மணி அஞ்சு மணிங்கும் போது பெரிய ஒன்றா இருக்கும். அஞ்சு மணிக்கே எழும்பி பழகுனவங்களுக்கு நாலு மணிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமா இருக்கும். ரெண்டு மணிக்கு எழும்பி பால் வெட்ட போகக்கூடியவங்க ஒன்னே முக்காலுக்கு எழும்பி போயிட்டு இருக்கவங்களுக்கு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு எழும்புறது பெரிய கஷ்டமா இருக்கும். இது எல்லாமே உங்க பலனை நீங்க குறுக்கி வச்சிருக்கிறீங்க. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம்? நான் இனிமேல அதிகாலையில எழும்புவேன். ரெண்டாவது, நான் இனிமேல அதிகாலையில ஜெபம் பண்ணுவேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எப்படி? இப்போ நாளைக்கு டூர், அப்போ அந்த பிள்ளை அது வரைக்கும் ஏழு மணிக்கு தூங்கும். ஞாயிற்றுக்கிழமை என்ன சொல்லும்? இன்னும் ஒரு நாளும் தான் இருக்கு, நான் ஏழு மணி வரைக்கும் தூங்குறேன். உண்மை தானே? ஆனால் அதே பிள்ளைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உனக்கு டூர் இருக்குன்னு சொல்லி பாருங்க, மூணு மணிக்கு எழும்பி போகணும், அது ரெண்டு மணிக்கு எழும்பி நிற்கும். இல்லை அன்னைக்கு மாத்திரம் ஒரு வேலை சம்மந்தமாட்டு ஒரு இடத்துக்கு போகணும், காலையிலே எழும்பணும். அப்போ அந்த வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? காலையிலே எழும்புறாரு, ரெடி ஆகுறாரு, வேலைக்கு போறாரு. அப்போ இது எல்லாமே எங்கே இருக்கு? உங்க தீர்மானத்தில் இருக்கு. தேவன் அதிகாலையில எழும்பி ஜெபிங்க என்று சொல்றது அவர் விருப்புறா விருப்பப்படுறாரா? காரணம் என்ன? அதிகாலையில எழும்பி ஜெபிக்கக்கூடிய பலனை உங்களுக்குள்ள வச்சிருக்காரு. நான் என்ன சொன்னேன்? அதிகாலையில எழும்பி அவருடைய சமூகத்தை தேடக்கூடிய பலனை தேவன் உங்களுக்குள்ள வைத்திருக்கிறதுனால தான் அவர் சொல்றாரு, என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிப்பேன். அதுக்கு அடையாளம், ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? நீ அதிகாலமே எழும்பி என்னை தேடுறது. அடுத்த காரியம் என்ன? சில நேரங்களில் மாம்ச பலம் என்ன செய்யும்? படு படுன்னு சொல்லும். அப்போ அதுக்கு முந்தின நாளை என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஏசப்பா ரெண்டு மணிக்கு எழும்பும். அதை மனுஷனால முடியாது, அவருடைய கிருபையால முடியும், அவருடைய பலத்தால முடியும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு நாளத்துக்கு முன்னாடி, ஒவ்வொரு நாளும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அதிகாலையில் நான் இந்த நேரத்தை எனக்கு தீர்மானிச்சிருக்கேன் ஏசப்பா, அந்த நேரத்தில் நான் எழும்பி ஜெபிக்க எனக்கு உதவி செய்ய ஆண்டவரேன்னு சொல்லி என்ன செய்யுங்க? நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அடுத்து என்ன செய்றீங்க? அவருக்கு மேலே எல்லா பழியும் போட்டு படுத்துறாதுங்க. என்ன செய்யுங்க? அலாரமை செட் பண்ணுங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் எழும்பணுமா, எப்படி முடியும்னு தோணும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் பண்ணி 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 பாருங்க, அதுக்கப்புறம் அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பங்காக மாறிடும். எதையும் இழக்கலாம், என்ன ஆனாலும் சரி அதிகாலையை மட்டும் விட முடியாது. அந்த ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிங்க. ம் ம்
சோம்பேறியே, நீ எவ்வளோ நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்?
எப்படி அதிகாலையில எழும்பி ஜெபிக்கிற மனுஷன் தேவனை தேடுகிற தேடக்கூடிய மனுஷன் கண்டடைவான் என்று தேவன் வாக்கு பண்ணியிருக்காரு. ஆனால் நீங்களும் நானும் எவ்வளவு பலவீனமான மனுஷனாலும் சரி, அந்த மனுஷனால அதிகாலையில எழும்ப முடியும்.
என்னால முடியலன்னு நீங்க சொல்றீங்கன்னா உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டீங்க. முடியாத காரியத்தை தேவன் எதிர்பார்க்கிறவரே இல்லை. அப்போ இந்த அதிகாலையில எழும்பி ஜெபிக்காம தூங்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, சோம்பேறியே. ம் ம்
சோம்பேறியே, நீ எவ்வளோ நேரம் படுத்திருப்பாய்?
ம்
எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்?
அப்போ ஆண்டவர் அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் எதிர்பார்க்க எப்படி தெரியுமா? என் பிள்ளை எப்ப எழும்பும்? அவர் கேட்கிறாரு பாருங்க, எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? நீங்க தூங்குறத அந்த தேவன் உங்களுக்கு மேல நின்று பார்த்துட்டு தான் இருக்கிறார். அவர் பார்த்துட்டே இருக்காரு. நீங்க எப்படி தெரியுமா அந்த கையை மடக்கி எப்படி இன்னும் கொஞ்சம் தூங்கிறேன், எப்படி இன்னும் கொஞ்சம். சிலர்லாம் சொல்லுவாங்க அஞ்சு நிமிஷம். அந்த அஞ்சு நிமிஷம் அடுத்த டக்குன்னு முழிச்சு பார்த்தா ஐம்பது நிமிஷம் பேர். உண்மையா இல்லையா? ஐம்பது நிமிஷம் பேர். அதான் அவர் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கையை முடக்கி கொண்டு நித்திரம் செய்யட்டும் என்பாயோ என்று சொல்றார்.